Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிற தானியங்கள்ல ராகி முக்கியமானது. இந்த ராகியானது பல நூற்றாண்டுகளா நம்மளுடைய நாட்டுல உணவுல வந்து கலந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க பல நூற்றாண்டுகளா. இந்த ராகியில இருக்கிற சத்துக்கள் பாத்தீங்கன்னா எண்ணற்றது. குறிப்பா வைட்டமின் சி, வைட்டமின் இ, புரத சத்து, கால்சியம், நார் சத்து அப்படின்னு சொல்லிட்டு இதுல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதனால இது ஒரு முக்கியமான ஆரோக்கியமான உணவாக பார்க்கப்படுது. தினம்தோறும் ராகி எடுத்துக்கிறது உடல் நலனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மேலும் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்க்கான ஆபத்துகளை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தவறாம ராகி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனா இந்த ராகியானது அதிக அளவுல எடுத்துக்கிட்டா அதுவும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இது ஆரோக்கியமான உணவு, அதனால எவ்வளவு வேணா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. ராகி தினமும் ஒரு கப்புக்கு மேல எடுத்துக்கவே கூடாது. முதல்ல ராகில எது எது எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ராகியில எட்டு சதவீதம் புரத சத்து இருக்கு. அதே மாதிரி அறுபத்தைந்துல இருந்து எழுபத்தைந்து சதவீதம் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. இதுல பதினைந்துல இருந்து இருபது சதவீதம் ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. மேலும் two point five to three point five percentage தாதுக்கள் இதுல இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுல கால்சியம் சத்தும் அதிக அளவுல இருக்கு. இப்ப இந்த ராகிய அதிகமா எடுத்துக்கிட்டா என்னென்ன உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். தைராய்டு தான் நம்ம உடம்புல இருக்கிற வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். உடல் எடை அதிகரிக்கிறதாக இருந்தாலும் சரி, அது வந்து குறையிறதாக இருந்தாலும் சரி, இந்த கண்ட்ரோல் தைராய்டு கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதும் தைராய்டு ஹார்மோன் தான். நம்மளுடைய மூட் ஸ்விங்ஸா இருக்கட்டும், எல்லா விதமான உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துறது இந்த தைராய்டு ஹார்மோன் தான். ஏற்கனவே தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க ராகி, திணை இந்த மாதிரி தானியங்கள் உணவு வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இதுல தைராய்டு ஹார்மோன்ஸை பாதிக்கக்கூடிய கூறுகள் இருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஏற்கனவே தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா ராகி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ராகி அதிக அளவு எடுத்துக்கிறதுனால கிட்னி செயலிழப்பு, கிட்னில ஸ்டோன்ஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்போ வரும் அப்படின்னா, போதுமான அளவு தண்ணீர் எடுத்துக்காம இருந்தா, டீஹைட்ரேட்டடா இருந்தா, நீர் பற்றாக்குறை இருந்தா நிச்சயமா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனா ராகில பாத்தீங்கன்னா கால்சியம் அளவு அதிகமா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு கிராம் ராகி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்க உடம்புக்கு தேவையான ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் கால்சியமை ப்ரொவைட் பண்ணுது. இது கேட்கறதுக்கே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? அதனால ஒரு நாளுக்கு ஒரு கப்புக்கு மேல நீங்க ராகி எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கால்சியம் உங்க உடம்புல சேர்ந்துரும். இவ்வளோ கால்சியம் உங்க உடம்புக்கு நல்லதே இல்லை, குறிப்பா உங்க கிட்னிக்கு நல்லதே இல்லை. அது உங்க கிட்னில ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வழிவகுக்கும். அதனால ராகி நீங்க அதிகமா எடுத்துக்கும் பொழுது கால்சியம் கண்டென்ட் அதிகரிக்கும். இது உங்க கிட்னியை ஸ்பாயில் பண்ணும், கிட்னில ஸ்டோன்ஸ் உருவாகிறதுக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ராகி அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். பொதுவா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ராகி எடுத்துக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அதுல விஷயம் என்னன்னா ராகில ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கு. ஸோ ஏற்கனவே வயிற்றுப்போக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க ராகி எடுத்துக்கிட்டா அது இன்னும் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகரிக்கும். அதனால ராகி எடுத்துக்கிறது நிச்சயமா நல்லதுதான். ஆனா தினம்தோறும் ஒரு கப்புக்கு மேல ராகி எடுத்துக்காதீங்க. அதனால என்னென்ன உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.